இந்த எண்ணத்துக்காண்டி நான் சத்தியாகிரகம் போராட்டம் செய்கிறேன்னா அநீதிக்கான பழிவாங்கலுக்கு எதிரான போராட்டம். எனக்கு இப்போ தொடர்ச்சியான பழிவாங்கல் இப்போ கடந்த ஒரு வருடமாக கூடுதலாக நடைபெறுகின்றது. டாக்டர் வினோதன் சார் அவர்களால். அவர் வந்து என்னை டாக்டராக மதிப்பதில்லை, நான் என் டிக்னிட்டி என் கௌரவத்தை பார்ப்பதில்லை. மற்றது அவருக்கு நான் 10 வருஷத்துக்கு மூத்தவர். அவர் படிப்புக்கு நான் மரியாதை கொடுத்து வந்தேன். ஆனால் அவர் அதை பிழையாக விளங்கி கொண்டு எனக்கு ஒரே, அதாவது சில சுகாதார பணியாளர்கள் அவருக்கு ஸ்பையாக இங்கு செயல்படுறார்கள். அவர்களை சொல்லை கேட்டு எனக்கு ஒரே பழிவாங்கல் நடவடிக்கை நடக்கிறது. எனக்கு காலையில் எழும்புனவுடனே அது இன்றைக்கு பழிவாங்கல் லெட்டர் வருமோன்னு சொல்லித்தான் எழும்புறேன். அதால நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகிறேன். நான் இங்கே நிர்வாகம் மட்டுமில்லை, நோயாளியையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு இவர் தொடர் அழுத்தத்தால் எனக்கு நோயாளியை பார்க்க ரொம்ப சிரமமாக இருக்கிறது. என் பேர் டாக்டர் ஈட்டன் பீரிஸ், டிஎம்ஓ பேசாலை ஒரு 7 வருடமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். இந்த எண்ணத்துக்காண்டி நான் சத்தியாகிரகம் போராட்டம் செய்கிறேன்னா அநீதிக்கான பழிவாங்கலுக்கு எதிரான போராட்டம். எனக்கு இப்போ தொடர்ச்சியான பழிவாங்கல் இப்போ கடந்த ஒரு வருடமாக கூடுதலாக நடைபெறுகின்றது. டாக்டர் வினோதன் சார் அவர்களால். அவர் வந்து என்னை டாக்டராக மதிப்பதில்லை, நான் என் டிக்னிட்டி என் கௌரவத்தை பார்ப்பதில்லை. மற்றது அவருக்கு நான் 10 வருஷத்துக்கு மூத்தவர். அவர் படிப்புக்கு நான் மரியாதை கொடுத்து வந்தேன். ஆனால் அவர் அதை பிழையாக விளங்கி கொண்டு எனக்கு ஒரே, அதாவது சில சுகாதார பணியாளர்கள் அவருக்கு ஸ்பையாக இங்கே செயல்படுறார்கள். அவர்களை சொல்லை கேட்டு எனக்கு ஒரே பழிவாங்கல் நடவடிக்கை நடக்கிறது. எனக்கு காலையில் எழும்புனவுடனே அது இன்றைக்கு பழிவாங்கல் லெட்டர் வருமோன்னு சொல்லித்தான் எழும்புறேன். அதால நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகிறேன். நான் இங்கே நிர்வாகம் மட்டுமில்லை, நோயாளியையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு இவர் தொடர் அழுத்தத்தால் எனக்கு நோயாளியை பார்க்க ரொம்ப சிரமமாக இருக்கிறது. அதால் நான் வந்து என்னைய டிஎம்ஓ வேலை செய்யாமல் தடுத்து கொண்டிருக்கிறார். நான் ஏதாவது, அதாவது இப்போ உதாரணம் வந்து ஹாஸ்பிட்டலில் நோயாளி அல்லது ஸ்டாஃப் இது வந்து நான் தான் பார்க்கணும். எனக்கு தான் தெரியும் யார் நோயாளிக்கு எப்படி எப்படி அவர் அங்கிருந்து இங்கே உள்ள ஸ்டாஃபை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அது சரியான ஒரு அநீதியான செயல். இவர் வந்து இவரின் உயர் அதிகாரிகள் எப்படி செய்தால் அவருக்கு எப்படி கோபம் வரும் என்ன? அதே மாதிரி தான் அவர் என்னைய மதிக்க, அவர் டாக்டர், நானும் டாக்டர் என்ன அவருக்கு, அதையால அவர் என்னைய மதிக்கிறது இல்லை. அதான் எனக்கு பிரச்சனை. மற்றது கடந்த இப்போ எங்களோட ஹாஸ்பிட்டலில் பேட்டரி ஒன்று களவு போனது. அந்த பேட்டரி களவு போனதுக்கு நான் அவருக்கு அறிவித்தல் கொடுத்து அவர் உடனே போலீஸுக்கு என்ட்ரி போட சொன்னார். நான் போட்டேன். பிறகு ஏன் நான் சொன்ன மாதிரி போடையில அப்படின்னு சொல்லிட்டு என்னை பயமுறுத்தினார். நான் சார் பேட்டரி களவு போனால் நான் எனக்கு இப்படி எந்த அறிவுக்கு துவங்கின மாதிரி தானே சார் போடுறது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு எனக்கு வேலை பளு காணியமாக நான் மற்ற ஜூனியர் டாக்டர்ஸு ஈக்குவலாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அதை நிர்வாக இதையும் பார்த்துக்கொண்டு அதால் எனக்கு அந்த போலீஸ் ரிப்போர்ட் போஞ்சுன்னா நான் எம்எஸ்ஓவை அழைத்து கொண்டு சென்றேன். அவர் தான் என்ட்ரி கொடுத்தவர். அப்போ அந்த டைமில் ஏன் பெண்ணை கூட்டிகிட்டு போனோன்னு சொல்லி என்னை அவமானப்படுத்தினார். அப்போ நான் சொன்னேன், பெண் என்றால் அது வந்து ஜட்ஜிலேயும் பெண் இருக்காங்க, போலீஸ்லேயும் பெண் இருக்கிறாங்க, மற்றது எல்லா இதுலேயும் பெண்கள் இருக்கிறாங்க. நான் அப்படியேன்னு சொல்லி நான் அவங்களை இழிவுபடுத்த சொல்லல. அவர் எனக்கு உதவியாக இருக்கணும்னு சொல்லி தான் நான் அவங்களை அழைத்து சென்றேன். அதுக்கும் அவர் என்னைய பழி வாங்கினார். அதுக்குரிய லெட்டரும் போட்டிருக்கிறார். மற்றது அன்று இருக்க ஏன்னா ஸ்டாஃபே கண்ட்ரோல் பண்ண இல்லை, பாத்ரூம்களை க்ளீன் பண்ணுற இல்லை, மற்றது இதுகள் ஏதாவது சொன்னாலும் செய்கிறேன். அவங்களுக்கு தெரியுது நான் ஆடியோ சாரோட எனக்கு விரோதம் இருக்கிறபடியால் இவங்க அதை பயன்படுத்திக்கின்னு வேலை செய்யாமல் இருக்கிறாங்க. அப்போ அதை தட்டி கேட்பதற்கு எனக்கு சந்தர்ப்பம் ஏன்னா சொல்ல சொல்ல அது என்னட்டு கேட்காம என்னையே பழிய தூக்கி போட்டுக்கின்னு இருந்தார். அப்போ அன்றைக்கு இன்னொரு இடத்துல எங்களுக்கு அன்றைக்கு நான் 1:30 போல நான் இரவு நேரம் இரவு ஒன் கோலுக்கு வந்தபோது அங்கே லேபர் ரூமில் இப்போ கடந்த ஒரு வருடங்களாக லேபர் ரூம் பேஷண்ட் இல்லை. அந்த நேரம் ஏசி ஓடிக்கிட்டு இருந்தது. அப்போ நான் அவதானத்தை விட்டு நான் உடனே அந்த நேரம் ஏஜென்ட் கேஸ் ஈட்டியோடு இருந்தபடியே அதை பார்வையிட்ட பிறகு ஒரு மனுஷன் அந்த பேஷண்ட் மினக்கட்ட பிறகு நான் பார்வையிட்டு அவருக்கு வைத்தியம் செய்த பிறகு நான் திருப்ப போகிறேன். அந்த ஏசி இன்னும் ஓடிக்கினே இருந்தது. அப்போ நான் பார்க்கும்போது அவங்க 2 ஸ்டாஃப் வெளியே இருந்தாங்க, ஒரு எஃப்ஹெச்ஓவும் ஒரு சுகாதார பணியாளரும். உடனே நான் என்ன செய்தேன், உடனே அவங்கள வெளியே நிற்க சொல்லி போட்டு நான் லேபர் ரூமில் போய் அந்த ஏசியை ஆஃப் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். உடனே அந்த எஃப்ஹெச்ஓ என்ன செய்தால், நான் அவை உள்ளுக்குள்ளே வச்சு அவை லேபர் ரூமை படம் எடுத்தோம்னு அவை ஆடை மாற்றினது படம் எடுத்தோம்னு குற்றச்சாட்டை விட்டார். உடனே வளமையாக எனக்கு யாராவது குற்றச்சாட்டு சொன்னால் உடனே இவர் என்ன செய்வார், எனக்கு உடனே என்னையை விசாரிக்க ஒன்றுமே செய்யாமல் டக்குன்னு கடிதம் அடிப்பார். இந்த முறை கொஞ்சம் ஒரு சமத்தியமாக எனக்கு ஒரு இன்கொயரி ஃபார்ம் ஒன்று உருவாக்கி அதில் அசாத் சேரும் இன்னும் திருமதி ஜோகவதனியும் சரினா என்ற 3 பேரும், மிஸ் சரினா 3 பேரும் வந்து திறம்பட என்கொயரி செய்து நான் குற்றமற்ற வந்து நான் குற்றம் செய்து பயப்பட குற்றம் இல்லை, அந்த ரிப்போர்ட் எனக்கு வேணும். அந்த இதுவரையும் எனக்கு கிடைக்கவில்லை. அந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கு வந்து நான் வந்து மின்சாரம் வந்து இதில் நான் நிறைய பேர் சுட்டி காட்டுங்க, இது தேவையில்லாமல் லேபர் ரூமில் அவள் ஒவ்வொரு நாளும் அந்த தொடர்ந்து மின்சாரம் பாய்ச்சி அந்த ஏசியை போட்டுக்கின்னு இருந்தால் அதை விட எங்களுக்கு நிறைய ஏசி புதுசாக வந்திருக்கிறது, அங்கே ட்ரக் ஸ்டோரில் இருக்குது, நிறைய ஏசி பழுதாக போய் இப்போதான் திருத்தப்பட்டிருக்கு. உதாரணம் வந்து டிஸ்பென்சரியில் உள்ள ஏசி எம்ஓ ரூமில் இருக்கிறது. எங்களுக்கும் எனக்கும் இப்போ எம்ஓ சாகலுக்கும் ஒரு முரண்பாடு வந்ததுன்னா இவர் அந்த எங்களோட ஒரே ஒரே பில்டிங் நல்ல பில்டிங் அதை வந்து முதல்ல ANC clinic well baby clinic நடந்தது. அதை அவர் வந்து சித்த வைத்ததுக்கு அடுத்தபடி அவங்க என்னோட முரண்பட்டு தங்களுக்கு ஒரு பில்டிங் இல்லைன்னு சொன்னா, அப்புறம் ரோமன் மாஸ்டர் ஒரு ஆள் குவார்டர்ஸில் இருந்தவர் அந்த இதை நான் திருத்தி தரும்படி பல தடவை சொல்லி இன்னும் திருத்தி தரவில்லை. அவரை முரண்பட்டு பிறகு நான் சொன்னேன், சரி உங்களோட ஹாஸ்பிட்டல் இந்த ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு எந்த இடம் விருப்பமோ அதை நீங்கள் எடுங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. ஓபிடி ஓகே, நாங்கள் இருக்கிற ஓபிடியையும் நாங்கள் அவருக்கு கொடுத்த பிறகு அவங்க வந்து 5 மிட் பே கூட வருவாங்க. வந்து எங்கிட்ட 2 மீட் பே இருக்குது. அந்த 2 மீட் பேயும் எப்படி கேட்டால் அது வந்து நான் எப்படி கொடுப்பது, எனக்கும் ஒரு மிட் பைப்பில் வேலை இருக்காங்க, கிளினிக் வேலை இருக்கும், மற்றது அவங்களுக்கு ஊசி போட வருவாங்க, அவங்களுக்குரிய வேலையை என்சிடி இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு எப்படி நான் முழுக்க நேரம் அவங்களுக்கு கொடுக்க முடியும்? அப்போ நான் சொன்னேன், எங்களை வேலையும் பார்த்துட்டு உங்களுக்கும் அந்த ஃப்ரீயாக இருக்கிற டைம் அவர் வருவான்னு சொல்லி அவங்க எனக்கும் அவருக்கும் இந்த இதால் முரண்பாடு வந்து எனக்கு எதிராக அவங்களும் போட்டேன். அவர் டிஓம்னு மதிக்காமல் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இதெல்லாம் அது உண்மையாக டிஓமா மதிக்க டிஓமா இங்கே வந்து இன்சார்ஜ் நான் தான். இப்போ என்னைய மாதிரி இன்னொரு ஜூனியர் டாக்டர் சொல்கிற கதையெல்லாம் கேட்டுட்டு அவர் எனக்கு எதிராக செயல்படுகிறார். இது சட்டப்படி உண்மையாக விரோதமான புரோதமான செயல். மற்றது சில நேரத்தில் அப்போ ஏதாவது நான் கேட்குறது ஒன்றும் செய்ய மாட்டேன். சும்மா மரங்கள் எதுவும் காத்துக்கு விழுந்து அதை மட்டும் என்னைய துப்புராக்கி சொல்லுவார். அந்த நேரத்தில் மட்டும்தான் அவர் எந்த உதவி அவருக்கு தேவைப்படுறது. அதுக்கு நான் அவர் உதவியை கேட்பேன். நீங்கள் வந்து அந்த மெஷின் தாங்கோ, மற்ற உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் இருக்கிறாங்க, உங்களுக்கு வளம் இருக்குது, அதை தந்தாலும் மெஷின் தர இல்லை, எங்கே இங்கே வச்சு யாரையாவது காசு கொடுத்து வாங்கி செய்ய சொல்கிறார். அதுக்கும் இப்போ கொடுத்து அவர் காசு ஒன்றும் தரவில்லை. அப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. யாரையா தலையிட்டு எங்களோட நான் வந்து உண்மையாக கேட்குறேன்னு வந்து உண்மையாக மனசார கேட்குறேன். நான் நோயாளிக்காண்டி தான் பாடுபடுறேன். நோயாளி எங்கிட்ட இருந்து சிரம்பட செய்யணும். நாங்கள் 4 கடை 3 டாக்டர் தான் இருக்கிறோம். அப்போ எனக்கு இவர் எனக்கு சொல்லணும், ஒன்றில் நான் பென்ஷன் போகிறதா, அல்லது எனக்கு ஓவர் டைம் தருவாரா, அல்லது எப்படி வட்டிக்கிட்டு இருப்பாரா, பழி வாங்கிட்டு இருப்பாரா, அல்லது என்னை பென்ஷனுக்கு விடுவாரா, அல்லது என்னை வேறு ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றுவாரா, அல்லது என்னை டிஸ்மிஸ் பண்ணுவாரா, என்னை எனக்கு என்னென்னு விளங்குற ஏதாவது சொன்னாலும் எனக்கு அவரை தெளிவுபடுத்தி போது அவர் இதை செய்ய சொல்லி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.